நம்ம வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்கு. அதை நாம புரிஞ்சிக்கணும். நம்ம அழகா வைக்கணும் என்று நகம் வெட்டுகிறோம், முடி வெட்டுகிறோம். ஆனா இதுக்கும் ஒரு நேரம், ஒரு நாள் என்று பெரிய தொடர்பு உண்டு. சாஸ்திரம் சொல்றது என்ன தெரியுமா? தவறான நாளில் நகம் அல்லது முடி வெட்டினா அது வீட்டில் தரித்திரம், பிரச்சனை, பண இழப்பு போன்ற விளைவுகளை தரும். அதனால் தான் நம்ம பெரியவர்கள் சொல்லுவாங்க, எதையும் நேரம் பார்த்து பண்ணணும்னு. திங்கட்கிழமை சந்திரனுக்கும் சிவனுக்கும் உரிய நாள். இந்த நாளில் நகம் முடி வெட்டினா மன அழுத்தம் கூடும், ஆரோக்கியம் பாதிக்கும். செவ்வாய்க்கிழமை அனுமனுக்குரிய நாள். இந்த நாளில் நகம் வெட்டினா கோபம் அதிகரிக்கும், ஆயுள் குறையும். புதன்கிழமை பெருமாளுக்குரிய நாள். அழகு பணிகள், நகம் முடி வெட்டுதல் இந்த நாளில் செய்தால் குலதெய்வ அருள், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வியாழக்கிழமை குருவுக்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் வெட்டினால் தீய பலன் தடை ஏற்படும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனுக்குரிய நாள். இந்த நாளில் நம்மை சுத்தப்படுத்திக் கொண்டால் செல்வம் பெருகும், வெற்றி வாய்ப்பும் உயரும். சனிக்கிழமை சனி பகவானின் நாள். இந்த நாளில் முடி நகம் வெட்டினால் அமங்கலம், நிதி இழப்பு, இன்னும் அகால இறப்பு வரை ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை முடி நகம் வெட்டினால் செல்வமும் ஞானமும் சீர்குலையும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் ஒரு இரண்டு நாட்கள் மட்டும் விதிவிலக்கு. புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு நாளில் வெட்டினால் அதிர்ஷ்டம், அழகு, லட்சுமி கடாட்சம் எல்லாம் வந்து சேரும். சின்ன விஷயம் மாதிரி தோன்றலாம், ஆனா இது போல ஆன்மீக பழக்கங்களை பின்பற்றினா வாழ்க்கையில் அமைதி, செல்வம், அதிர்ஷ்டம் தானாக வந்து சேரும்.